Good evening friends. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருக்குறளில் நடுவு நிலைமை அப்படிங்கிற அதிகாரம் தான் பார்க்க போகிறோம். முதல் குறள் என்ன அப்படின்னா, தகுதி என ஒன்று நன்றே பகுதியான் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின். அதாவது தகுதி அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம் எது அப்படின்னா, நடுவு நிலைமையாக இருக்கிறாங்கல்ல, அதுதான் இருக்கிறதுலேயே ஒரு தகுதியான ஒன்று அப்படின்னு இந்த குறளோட அர்த்தம். தகுதி என ஒன்று நன்றே பகுதியான் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின், அந்த ஒரு அறமே போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. ஆக்கம் அப்படின்னா வளர்ச்சி அப்படின்னு அர்த்தம். அதாவது நடுவுநிலைமையோடு இருப்பான்ல, அவனோட வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா அவனோட வழித்தோன்றலுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அவனோட பரம்பரை ஃபுல்லாக எல்லாத்துக்குமே அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். எது அப்படின்னா நடுவுநிலைமை. அதான் இந்த குறளோட அர்த்தம். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தே அன்றே ஒழிய விடல். அதாவது நல்ல விஷயமே இருந்தாலுமே நடுவுநிலைமை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா அதால் வரும் உயர்வை வந்துட்டு அன்னைக்கே ஒழிய விட்டுறணும் அப்படிங்கிறத அந்த குறளோட அர்த்தம். நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். அடுத்த குறள் என்ன அப்படின்னா, தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். தக்கார் தகவிலார் அப்படின்னா நடுவு நிலைமையோடு இருக்கிறவங்க, நடுவு நிலைமையான இல்லாதவங்க அப்படின்னு எப்படி வந்து அவங்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அவங்களுக்கு பின்னாடி எஞ்சி நிற்கும் புகழினாலும் பழியினாலும் அறியப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். அடுத்து கேடும் பெருக்கமும் இல் அல்ல நெஞ்சகத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. அதாவது வாழ்க்கையில் உயர்வு தாழ்வு அப்படிங்கிற ஒன்று வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்காக நம்ம நடுவுநிலைமையை வந்து விட்டுறக்கூடாது. எப்பயுமே வந்துட்டு ஒரு நடுவுநிலைமையோடு இருக்கணும், அதுதான் வந்து அழகு அப்படிங்கிறது தான் இந்த குறளோட அர்த்தம். கேடும் பெருக்கமும் இல்லல் நெஞ்சகத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. அதாவது நம்ம மனசுக்கு தெரிஞ்சு நம்ம எந்த தப்புமே பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்துட்டு இந்த குறளோட அர்த்தம். அடுத்து கெடுவல்யான் என்பது அறிக தன்னெஞ்சம் நடு ஒரீஇ அல்ல செய்யின். அதாவது நடுவு நிலைமை வந்து தவறி போயிட்டோம் அப்படின்னா கெட்டு சீரழிவோம் அப்படின்னு நம்மளோட நெஞ்சுக்கு அறியும் அப்படிங்கிறத அந்த குறளோட அர்த்தம். அடுத்து கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. அதாவது நடுவு நிலைமையில் இருந்து நம்ம வந்து அதை மீறக்கூடாது. அது எவ்வளோ பெரிய வெற்றியாக இருந்தாலும் நம்ம தாழ்வை நோக்கி போனாலும் அதை பிடிச்சிட்டு நம்ம என்னது மேல் நோக்கி வந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இந்த குறளோட அர்த்தம். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. அடுத்த குறள், சமன் செய்து சீர்தூக்கின் கோல் போல் அமைந்தது ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. அதாவது ஒரு நம் வந்து சமமாக இருந்து தன்னிடம் வைக்கிற பொருளை வந்து கோல் வந்து எப்படி சரியாக காமிக்கும், அந்த கோல் மாதிரி நம்ம எப்படி நடுவு நிலைமையோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இந்த குறளோட அர்த்தம். சமன் செய்து சீர்தூக்கின் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். அதாவது நம்மளோட சொல் வந்து நேர்மையாக இருக்கும், ஆனால் வந்துட்டு மனசுக்குள்ளே வந்து ஒரு நெறி பிறண்டுக்கிட்டே இருக்கும். ஐயோ நம்ம ஏதோ தப்பாக சொல்லிட்டோமோ அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னாலே அந்த இடத்துல நடுவுநிலைமை இல்லாமல் தான் நம்ம நடந்திருக்கோம் அப்படின்னு நம்மளோட நெஞ்சம் அறியும் அப்படிங்கிறது அந்த குறளோட அர்த்தம். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். அடுத்து வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல செய்யின். அதாவது வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம போல செய்யின். அதாவது எல்லாமே வந்துட்டு ஒரு வாணிகம் மாதிரி சரியான ஒரு அளவில் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இந்த குறளோட அர்த்தம். நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். பாய்.